அனைவருக்கும் வணக்கம். Super Star Rajinikanth நடிப்பில் ரஞ்சித் இயக்கவுள்ள Kaala திரைப்படத்தின் படப்பிடிப்பு வரும் இருபத்தி எட்டாம் தேதி தொடங்க உள்ள நிலையில் இன்று மாலை இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியானது. இந்த ஃபர்ஸ்ட் லுக் மும்பை தமிழ் பகுதி மக்களின் வாழ்க்கையை பிரதிபலிக்க உள்ளதை காட்டியுள்ளது. இந்த நிலையில் இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் அண்ணல் Ambedkar இன் குறியீடாக இருப்பதாக ஒரு சிலர் சமூக வலைத்தளங்களில் பதிவு செய்து வருகின்றனர். அதாவது Rajini உட்கார்ந்திருக்கும் காரின் number M H zero one B R one nine five six. இதில் பி ஆர் என்பது Ambedkar இன் இனிஷியல் என்றும் ஒன் நைன் ஃபைவ் சிக்ஸ் என்பது அவர் மறைந்த வருடத்தை குறிப்பதாகவும் ட்விட்டரில் வதந்தி பரவி வருகிறது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு சிலர் Ambedkar புத்த மதத்தை தழுவிய நாள் பற்றியதுதான் இந்த காரின் பதிவெண் குறிப்பதாக கூறி வருகின்றனர். இதன் மூலமாக ஃபர்ஸ்ட் லுக் வெளியான நாளிலேயே Kaala பல்வேறு ஊகங்களுக்கு வழிவகுத்துள்ளது. நன்றி.